ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காற்று வரப்பு, கடல் சொரப்பு, யூத்து விஷயம். நண்பர்களே, கோல லைனை தண்ணியில் விட்டாச்சு. இப்போ வந்து பார்க்குறோம், ஒரு கட்டை உள்ள போகுது. இதில் என்ன மீன் வருது பார்ப்போம். தேலல் வருதுங்க, தேலல். இது பார்த்தா தேலல் ஃபிஷ்ஷு. தேலல் வருதுங்க. மீன் அடிக்கணும் தப்பான செயல் ப்ரோ. இதை அடிச்சா தான் வந்து பேக்க முடியும். முள்ளு வாயில மாட்டிருக்கும். காற்று வரப்பு, கடல் சொரப்பு. அம்மா தீக்காட்டு பரப்பு பேரு மீன் தீக்காட்டு மாமே அம்மே காட்டு மாமா, காட்டு மாமா. Okay, okay, okay. Friends, உள்ள இன்னொரு மீன் இருக்கு. உள்ள நான் மீனை பற்றி பார்க்கலாம். பத்தாயிரம் மாம்சம் பத்தாயிரம். தேர் ஃப்ரெண்ட்ஸ், மீன் தேதா மீனுக்கு இது பாருங்க. ஒரு தேல், ரெண்டாவது தேல் வந்திருக்கு நம்மளுக்கு. நண்பா, இந்த மீன் நல்லா இருக்கும் நண்பா. சமைச்சா நல்லா இருக்கும், வறுத்தா நல்லா இருக்கும், சுட்டு சாப்பிட்டோம் நல்லா இருக்கும். தேலுக்கு சப்பு சப்பு ஐடிதான். யாராவது கொடுப்பா அப்படின்னு. சப்புக்கு சப்புக்கு யாரா சயன் சயன் மீன். கைஸ், அடுத்து இப்போ மூணாவது மீன் பார்த்துக்கிறோம். மூணாவது மீன் என்ன மீன் தெரியல, பற்றி பார்க்கலாம். பற்றி பார்ப்போம். இல்லை என்ன மீன் எல்லாம் கோலை தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு கோலன்னு சொல்கிறாங்க. ரெண்டு கோலை ரொம்ப ஒரே டபுள் மீன் நண்பா. ரெண்டு கோலை தான். எடுத்துலாம் எடுத்துலாம் இருங்க. கோலை தான் நண்பா. தெரியா பாம்பு கோலைங்க ஃப்ரெண்ட்ஸ், பாம்பு கோலை பாயுது பாருங்க. பாருங்க, பூமாபட்டி வந்து பாருங்க. Guys, ரெண்டு ரெண்டு மீன், ரெண்டு மீன் தூக்கிட்டா. யாரும் யாரும் நம்ம டிரைவர் தான் ரொம்ப உழைப்பாளி, கஷ்டப்படுறவர். நம்மளுக்கு இவரு என்ன போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப். நண்பா, இப்போ ஒரு மீன் அது நண்பா. நானும் இங்கே பார்க்கலாமா? இரு பார்ப்போம். ஐயோ, எந்த மாதிரி கேலு மீன் பாருங்க. குட்டி மீன், குட்டி மீன் நல்லா இருக்கு பாருங்க. இது ஒரு டேஸ்டான ஃபுட்டா நண்பா. இது என்னன்னா வாயில முள்ளு மாட்டி இது எடுக்கணும். இப்போ இழுக்கும் போது பாருங்க, இப்படா டே இப்படா இழுத்து போடுறான். வேடிக்கை பார்த்துங்களா பையன். நண்பர்களே, இந்த மீன் எல்லாம் இதில் தான் வந்துச்சு, நைலாக தான் வந்துச்சு. இந்த வீடியோலாம் ஃபுல் வீடியோ நாங்கள் அடுத்த வீடியோவில் போடுறோம் நண்பர்களே. பாய்.